ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, திருவாரூர் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல். இந்த ரிசியூஸ் வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்துச்சா என்னங்கிறது தெரியல. என்னடா அது திருவாரூர் மெடிக்கல் காலேஜை பற்றி பேசுகிறானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பேசக்கூடிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்கேன். ஏன்னா நேற்று தான் இந்த நியூஸ் பார்த்தேன். நேற்று என்னால் இந்த நியூஸ் போட முடியல, வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா, கர்ப்பிணி பெண் வந்து சாதாரணமாக ஏதோ ஒரு செக்கப்புக்காக வந்திருக்காங்க. ஏதோ உடம்புல கொஞ்சம் பரிசோதனைக்காக வந்திருக்கலாம். அவங்க வந்து செக்கப் பண்ண வந்தவங்க திடீர்னு டாக்டர்லாம் கொண்டு போய் ஏதோ செக்கப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அந்த பெண் வந்து இறந்து போயிட்டாங்க. கர்ப்பமாக இருக்காங்க. நல்லா பார்த்துங்க, நல்லா நடந்து வந்தாங்களாம். சாதாரண செக்கப்புக்கு தான் வந்தாங்களாம். அவங்க கணவரும் பேட்டி கொடுத்துருக்காரு, அவங்க குடும்பத்தார்களும் சேர்ந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அங்கே அந்த பெண் இறந்து வயிற்றுல குழந்தையும் சேர்ந்து இறந்து அங்கே வந்து திருவாரூரில் ஒரு போர்க்களம் ஏற்பட்டிருக்கு. அதாவது அந்த ஏரியா மக்களும் சேர்ந்து போய் ஹாஸ்பிட்டலுக்கு வாசல் நின்று போராடி இருக்காங்க. இன்ஸ்பெக்டர் வந்து மத்தியஸ்தம் பண்ணியிருக்காங்க. திருவாரூர் இன்ஸ்பெக்டர் வந்திருக்காங்க. அதாவது ப்ரைவேட்டோட தமிழ்நாடுடைய கவர்மெண்ட் இந்தியாவுடைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போதுமான டாக்டருடைய அலட்சியத்தினாலையும் போதுமான மருத்துவ உதவி இல்லாதனாலையும் ஒரு கர்ப்பிணி பெண் இறந்துருக்காங்க. அந்த கர்ப்பிணி பெண் இறந்ததுக்கு யார் பொறுப்பு? இதை பற்றி திருவாரூர் போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் எதை பற்றி விசாரிச்சிட்ருக்காங்க? யார் மேலே தவறு? இல்லை வேலை பார்க்குறவங்க அலட்சியத்தினாலையா? இல்லை போதுமான மருத்துவ உதவி இல்லாதனாலயா? எப்படி ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு கர்ப்பிணி பெண்ணு நல்லதமாக வந்து எப்படி இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது? இது பற்றி உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது எமர்ஜென்சி கேஸு, கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் அப்படின்னாக்கா, ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா ஓகேங்களா. நல்லா வந்த பொண்ணு எப்படி இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது? இதை பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் எமர்ஜென்சிக்குன்னு டாக்டர் ஒருத்தவங்களை பரிந்துரைக்கணும். இது நான் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு உயிர் போகக்கூடாது. ஏன்னா இருக்கப்பட்டவங்க பெரிய பெரிய டாக்டர்கிட்ட போய் காமிச்சு அவங்களுடைய உடல்நிலையை சரி செஞ்சுப்பாங்க. இல்லாதப்பட்ட சராசரி மக்கள், ஏழை மக்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை தான் நம்பி வராங்க. அப்போது 5 வருஷத்துக்கு ஒருக்க முதலமைச்சராக இருக்கக்கூடிய நபர்கள் முதல்ல வந்து மக்களுடைய பொருளாதாரம், ரெண்டாவது அவங்களுடைய மருத்துவ உதவி. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். மருத்துவ உதவியில் பல்வேறு எப்படி சொல்கிறது, பல்வேறு இது நடக்குது. எப்படின்னா, ஒரு ஒரு சாதாரண ஒரு மக்களுக்கு போய் ஒரு அவங்க தயாரித்த ஒரு இன்ஜெக்ஷனை வந்து செலுத்துகிறதா இருக்கட்டும், இதனால் வந்து மனிதனை வந்து ஒரு குரங்கு மாதிரி செக் பண்ணுற ஒரு காலகட்டம் தான் இது. ஏன்னா அதுவும் தமிழ்நாட்டில் சொல்லவே வேணாம், சில விஷயங்களில் ஃபோர்ஜரிலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. என்ன கண்டிப்பாக அதுவும் ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வரும் மக்களே, ரெடியாக இருங்க. ஏன்னா நான் கண்ணால் பார்த்துருக்கேன், அதனால் சொல்கிறேன். ஒரு கவர்மெண்ட்டு ஹாஸ்பிட்டலில் இது மாதிரி நடந்திருக்கு. இது எவ்வளோ பெரிய துயரமான சம்பவங்கிறத நீங்களும் யோசனை பண்ணி மறக்காமல் உங்கள் கருத்தையும் கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ வந்து எதுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன்னா, திருவாரூர் மெடிக்கல் காலேஜ் இனிமேல் வரக்கூடிய நபர்களை செக் பண்ணுறேங்கிற பேரில் அவங்க வந்து பரிசோதனை ஒழுங்கான முறையில் பரிசோதனை பண்ணி நல்லபடியாக வீட்டுக்கு அனுப்பணும்னு இந்த வீடியோ சார்பாக உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு எந்த உயிராக இருந்தாலும் அதுவும் ஒரு உயிர் மதிங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போயிட்டு கேவலப்படுத்தாதீங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. இருக்கப்பட்டவங்க பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க, இல்லாதப்பட்டவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் வருவாங்க மக்களே. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் Firthos speech vlogger.